ஹைப்பா, நான் வந்து இன்றைக்கி கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். கருவாடு வந்து சுடுதண்ணியில் போட்டிருக்கேன். எந்த கருவாடு வச்சு வேணும்னாலும் வைக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு நம்ம வந்து மசாலா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வைக்கணுமோ காரத்துக்கு தகுந்தபடி. அப்புறம் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம வறுக்கணும். கொஞ்சமாக ஓமமும் சேர்த்துக்கலாம். நீ நாட்டு மருந்து வேறு யாராவது ஏதாவது சேர்க்கணுன்னா சுக்கு இந்த மாதிரி சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். அப்புறம் வந்து இது கூட தனியாக வறுக்கணும். என்கிட்ட தனியாக வந்து பொடியாக தான் இருக்குது. அதனால் வந்து தனியாக பொடி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனியாவாக வறுத்துக்கோங்க. காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் தான் போடணும். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். நீங்கள் நாட்டு மருந்து சுக்கு, திப்பிலி இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சமாக சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பவுட்ரு ஆக்கிக்கலாம். பவுட்ரு ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கலாம். இப்போ வந்து கடாய் வச்சுட்டு இதில் தக்காளி வெங்காயம் வதக்கணும், குழம்பு மிளகாத்தூள் போடணும், புளி ஊற்றணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு தாளிக்கணும்னு இல்லை, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். நீங்கள் பூண்டு வேணானாலும் பூண்டும் வேண்டாம். மருந்து குழம்புனா இதெல்லாம் சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிலர் வெங்காயம் பூண்டு சேர்க்க மாட்டாங்க, கருவாடு முட்டை சேர்க்க மாட்டாங்களா. அவங்க வந்து ப்ளைனாக வந்து இந்த ம குழம்பு மட்டும் அரைச்சி ஊற்றி வச்சாலே குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சிலர் பூண்டு வெங்காயம் கருவாடு முட்டை சாப்பிடாம வெஜிடேரியன் மட்டும் இருக்கிறவங்க இந்த மசாலாவை மட்டும் அரைச்சி கருவேப்பிலை போட்டு தாளித்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு கொதிச்ச உடனே கருவாடு போட்டுட்டோம் நம்ம. இப்போ வந்து முட்டை எத்தனை முட்டை வேணுமோ முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அடுப்பு வந்து அப்படியே சிம்மிலேயே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இந்த குழம்பு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை வந்து பிள்ளை பெத்த குழம்புன்னு கூட சொல்லுவாங்க, மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து குழம்பு நல்லா பச்சை வாசனை போக்கட்டும். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இன்னுமே கொஞ்சம் கட்டியானா இன்னுமே நல்லாயிருக்கும். முட்டைலாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது வந்து சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும். இல்லைனா நீங்கள் ரசம் வச்சுட்டு கூட இதை தொட்டுக்கிற மாதிரி கூட சாப்பிடலாம்.
செம கடுப்புல இருந்தாங்க. ரீஃபண்ட் கேட்டு இதுலயே இருந்தாங்க போல இருக்கு.
இப்போ குழம்பு அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருக்குது. நல்லா கட்டியாகணும். உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தாலும் ஓகே. நான் வந்து இன்னும் கொஞ்சம் கட்டியாகட்டும்னு விட்டுட்டேன். இப்போ சூப்பராக கட்டியாயிடுச்சு. நம்ம சாதம் போட்டு சாப்பிட்லாமா? சாதம் வந்து இதுக்காகவே கொஞ்சம் குழையாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் குழைவாக வச்சேன். சூடாக சாதம் போட்டுட்டு அந்த குழம்ப போட்டு உருண்டை பிடிச்சி சாப்பிடும்போது குழம்பு அப்படி இருக்கும். மருந்து குழம்பு கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சாப்பிடலாம். குழந்தைங்க, பெரியவங்க, ஆண்கள், பெண்கள் எல்லாருமே, வயசானவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். வயிற்றுக்கும் இது நல்லது. இது அதனால தான் இந்த மசாலாலாம் சேர்க்குறதுனால இதுக்கு மருந்து குழம்புன்னு பேர். அவ்வளோதான்ப்பா. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கப்பா.